முருகா, தினம் மூணு மைல் காலேஜுக்கு போகும்போதும் வரும்போதும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறியே, போர் அடிக்குது. ஏதாவது பேச.
என்ன பேசுறது?
ஊர் கதை, பக்கத்து வீட்டு கதை, எதையாவது சொல்ல.
அது எனக்கு பிடிக்காது.
உனக்கு எதுதான் பிடிக்கும்?
அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்க்கணும், அதான் எனக்கு பிடிக்கும்.
சரி, நீ பேசலன்னா விடு, நான் பேசுறேன். ஒரு விதத்துல உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரு விதத்துல பிடிக்கல.
ம்,
என்னவோ எந்த விதத்துல பிடிச்சிருக்கு எந்த விதத்துல பிடிக்கலன்னு கேள.
சொல்லுங்க.
தவறான ஒரு குடும்பத்துல பிறந்தாலும் சரியான வாழ்க்கை அமைச்சுக்கணுங்கிறதுக்காக உன் ஜாதி சனத்தையே எதிர்த்துக்கிட்டு தனியா வஞ்சல் போடுறியே, அந்த ரோஷம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா என்ன பேசினாலும் எதுக்கும் மனம் விட்டு பேசாம ஊன்னு மௌனம் சாதிக்கிறியே, அது பிடிக்கல.
பழக்கம்.
ஆமா, சாயங்காலம் காலேஜ் விட்டு நான் வர்ற வரைக்கும் நீ என்ன செய்வ? வண்டியிலேயே உட்கார்ந்திருப்பியா?
சும்மா உட்காந்துருக்க மாட்டேன், புத்தகம் படிப்பேன்.
என்ன புத்தகம்? ஏதாவது காதல் கதைகளா?
திருக்குறள்.
புத்தகம் எல்லாம் படிக்கிற நீ ஏன் என்கிட்ட சரளமா பேச மாட்டேங்கிற?
யார் யார்கிட்ட என்னென்ன பேசலாம்னு ஒரு அளவு இருக்கு.
பேசுறது கூடவா?
ஆமா, எல்லாத்துக்குமே ஆதாரம் பேச்சு தானே. பேச்சு வளர்ந்தா நட்பு வளரும், அந்யோன்யம் அதிகமாகும், வம்பு வேலையாகும்.
வளர்ந்தா இல்ல முருகா, வார்த்தைகளுக்கும் வெட்டி அரட்டைக்கும் இல்லாத பலம் பார்வைக்கு உண்டு. ஒரு நாள் அப்பா உன்னை அழைச்சிட்டு வந்து, புதுசா சேர்த்திருக்கிற வண்டிக்காரன் இவன் தாம்மா, பேரு முருகன், நீ பாட்டுக்கு வண்டிக்காரா அது இதுன்னு கூப்பிட்டுடாத, ரொம்ப ரோஷக்காரன்னு அறிமுகப்படுத்தினதும் நான் முருகா, காலேஜ்ல எனக்கு என்ன பேர் தெரியுமா?
தெரியாது.
அருவை ரம்பம். ஏன்னா நான் ரொம்ப பேசுறேனா.
உண்மைதானே?
இதுல ஒரு வேடிக்கை பாரு, சும்மா அப்படி சொல்றாங்களே தவிர நான் பேசுறத ரொம்ப விரும்பி கேட்பாங்க. நான் பேசாம சும்மா இருந்தாலும் என் வாயை கிண்டுவாங்க. காலேஜ்லயே எனக்குதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தி.
ஓஹோ.
ஆமா, இந்த ஊர்ல உனக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
இல்ல,
ஆமா, இப்படி மௌன சாமியாரா இருந்தா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க?
பரவாயில்ல, தேவையும் இல்லை.
அதெப்படி உன் மன உணர்ச்சிகளையோ கவலைகளையோ சந்தோஷத்தையோ பேசி தீர்த்துக்க யாராவது ஒரு ஃப்ரெண்டு வேண்டாமா?
என் உணர்வுகளை என் மனசுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்குவேன்.
பைத்தியம் பிடிச்சது தெரியுமா?
பிடிக்கட்டுமே, கவலை இல்லாத ஒரு புது உலகத்துக்கு போயிடலாம்.
உனக்கு என்ன கவலை?
எவ்வளவோ
ஒன்னு ரெண்ட சொல்ல.
உங்ககிட்ட ஏன் சொல்லணும்?
வர வர உன் போக்கு எனக்கு எரிச்சலா இருக்கு தெரியுமா?
சந்தோஷம்.
முருகா, ஒரு நாளைக்கு உங்க வீட்டுக்கு நான் வரட்டுமா?
எதுக்கு?
வரட்டுமா வேண்டாமா?
காரணம் இல்லாம வந்தா தேவையில்லாம யாராவது ஏதாவது பேசுவாங்க.
என்ன பேசுவாங்க?
காலேஜ் வந்துடுச்சு.
ஆச்சரியமா இருக்க, பேசாம வர்றீங்களே.
எது? காலையில ஒரு கதை படிச்சேன். பாதி படிச்ச உடனே காலேஜுக்கு நேரம் ஆயிடுச்சேன்னு புறப்பட்டு வந்துட்டேன். அதோட முடிவை பத்தி யோசிச்சுட்டு வரேன்.
ஓஹோ,
முருகா, வண்டியை கொஞ்சம் ஓரமா நிறுத்து.
ஏன்
இன்னைக்கு காலேஜ் லீவு.
மறந்துட்டு வந்துட்டீங்களா? வண்டியை வீட்டுக்கு திருப்பட்டுமா?
வேண்டாம் முருகா, வேணும்னு தான் வந்தேன். முருகா, நீயும் வா. முருகா, நான் படிச்ச அந்த காதல் கதையை சொல்லட்டுமா?
ம்
அந்த கதையின் கதாநாயகி சந்தியா குமரனை மனசார விரும்புறா. பல தடவை தன் மனச ஜாடையா குமரன் கிட்ட சொல்றா.
ம்
ஆனா குமரன் அவகிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறான்.
அவனுக்கு அவளை பிடிக்கல போல இருக்கு.
இல்ல, பிடிச்சிருக்கு, ஆனாலும் அதை அவன் ரொம்ப சிரமப்பட்டு மறைச்சுக்கிறான்.
இது நீங்க படிச்ச கதையா இல்ல சொந்த கற்பனையா?
அப்படித்தான் வச்சுக்கே. ஏன் நான் கற்பனை பண்ணக்கூடாதா?
உங்க கற்பனை அளவுக்கு மீறி போகுது.
கற்பனைக்கு எல்லை ஏது முருகா?
அது கற்பனையா மட்டும் இருந்தா எல்லையை பத்தி கவலை இல்லை. ஆனா அதே கற்பனை நிஜமா நடக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு எல்லைக்குள்ளேதான் கற்பனை பண்ணணும்.
கதையை மேல கேளு.
வேண்டாங்க,
முருகா, ரொம்ப நாளா என் மனசுல அறகுறையா நிக்கிற அந்த காதல் கதைக்கு இப்ப நீ முடிவு சொல்லித்தான் ஆகணும்.
நீங்க கற்பனை பண்ண கதைக்கு நான் எப்படி முடிவு சொல்ல முடியும்?
உனக்கு தெரிஞ்ச வர உன் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ முடிவு சொல்லு.
சரி,
சந்தியா மனசையும் குமர அதை நிராகரிக்க என்ன காரணம்?
குமரனுக்கு யார் வேலை கொடுத்தது? சந்தியாவா அவங்க அப்பாவா?
அவங்க அப்பா தான்.
குமரன் மிக சாதாரண நிலையில இருந்தப்போ அவனை ஆதரிச்சு இடம் கொடுத்த முதலாளிக்கு நன்றியோட வாழ விரும்பியிருக்கலாம்.
சந்தியா காதலை நிராகரிக்கிறதுக்கும் அவ அப்பா கிட்ட நன்றி காட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் இல்ல? ஒரு வயசு பையனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டு வயசுக்கு வந்த தன் பொண்ணை தினமும் காலேஜில் கொண்டு போய் விட்டுட்டு வான்னு தைரியமா அனுப்புவாரு. ஏன்? குமரன் மேல அவருக்குள்ள நம்பிக்கை. சந்தியா காதல குமரன் ஏத்துக்கிட்டா என்ன நடக்கும்? ஒரு நாள் அவ அப்பாவுக்கு தெரியும், அடப்பாவி, தெருவில கிடந்த நாயை கொண்டு நடு வீட்டுல வச்சேன், அது என் பொண்ணையே எடுத்துட்டு போயிடுச்சேன்னு வருத்தப்படுவாரு. மனசு வெடிச்சு போயிடுவாரு.
இல்ல, சந்தியா நிச்சயமா தான் அப்பா கிட்ட கெஞ்சி கூத்தாடி அழுது எப்படியும் சம்மதம் வாங்கிடுவா.
சம்மதிக்காம போயிட்டா என்ன நடக்கும்? குமரனை வேலை விட்டு துரத்துவாரு. அவர் கொடுத்த நிலத்தை திரும்பி பிடிக்குவாரு.
குமரனும் அவன் தங்கச்சியும் நடு தெருவில தான் நிக்கணும். ஒருவேளை சந்தியாவுக்கு குமரனோட வாழ்க்கைய கெடுக்கணும்னு ஆசை இருந்தா தாராளமா அவ அப்பா கிட்ட சொல்லலாம்.
சந்தியா அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல முருகா. யாருக்கும் எந்தவித கெடுதலும் வராம சிக்கலான இந்த கதைய அவ சுலபமா முடிப்பா. அந்த தைரியமும் தந்திரமும் அவளுக்குண்டு. அதுல குமரனுக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லையே முருகா. என்ன முருகா?
லக்ஷ்மி, ஒரு கசப்பான விஷயத்த சொல்ல போறேன். மத்தவங்களுடைய நன்மைக்காக நீ அதை முழு மனசோட ஏத்துக்கணும்.
சொல்லு முருகா.
உனக்கும் ராமையா பிள்ளை பேரனுக்கும் உங்க அப்பா இன்னைக்கு கல்யாணம் பேசி முடிச்சிட்டாரு.
என்னது? யார கேட்டு முடிவு பண்ணாரு?
உன் மேல உள்ள அளவு கடந்த நம்பிக்கையில உன்னை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சிருக்கலாம்.
அதுக்காக நான் சம்மதிக்க மாட்டேன்.
சம்மதிச்சுதான் ஆகணும். உன்னுடைய காதலை நான் நிராகரிச்சதுக்கு அப்புறம் உங்க அப்பா கிட்ட நீ மறுத்து பேசுறதுனாலயோ வாதாடுறதுனாலயோ என்ன லாபம்?
நீ மறுத்தாலும் கல்யாணம் பண்ணிக்காம காலம் பூரா கன்னியா இருப்பேனே தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அர்த்தம் இல்லாம பேசாத லட்சுமி. எனக்கு மட்டும் உன் மேல காதல் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்க அப்பா என்ன ஆதரிச்சவர். அவர் மனசு புண்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் அந்த முடிவுக்கு வந்தேன். முடிவா சொல்றேன், இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கலைன்னா எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நினைச்சு என் உயிரை போக்கிக்க கூட நான் தயங்க மாட்டேன். என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். நான் வரேன்.
புஷ்பைகி பூஜயாமி. ஓம் பவசேவஸ்வத்னே நம. ஓம் சர்வசேவஸ்வத்னே நம. ஓம் உக்ரசேவஸ்வத்னே நம. ஓம் பீமசேவஸ்வத்னே நம. மகதோத்தேவஸ்வத்னே நம. மகாதேவ்யே நம. மாங்கல்ய தேவதாभ्यो நம. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. நமஸ்தராஜோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே மகாதேவ்யே நம. கெட்டிமேளம் கெட்டிமேளம்.
மேளம் கொட்டாம தாலி கட்டாம நாம கணவன் மனைவி ஆயிட்டோம் இல்லையா ராதா?
என்ன இதெல்லாம்? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கோபால், கோபால்,
அதோ அவனை கூப்பிடுறா. நான் போறேன், நான் போறேன், என்ன தடுக்காதீங்க.
கோபி, கோபி, ராமையா பிள்ளை, என்ன இந்த நாடகம்? உங்க பேரனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா?
சின்னையா பிள்ளை, என் பேரன் ஒரு பெரிய விபத்துல சிக்கி பழைய நினைவெல்லாம் இழந்துட்டான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சௌரியம் ஆயிடலாம்னு நினைச்சுட்டான் இந்த ஏற்பாட்டுக்கு சம்மதிச்சேன். ஏற்கனவே அவனுக்கு கல்யாணமான விஷயம் எனக்கு தெரியாது சின்னையா பிள்ளை.
என்னய்யா இது அக்கிரமமா இருக்கு? உங்க பேரனுக்கு ஏற்கனவே பழைய நினைவெல்லாம் மறந்து போச்சுங்கிறத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேணாம். இந்த கல்யாணம் நின்னு போச்சு, நானா எப்படி வெளியே தலை காட்ட முடியும்? என் பெண்ணோட கதி என்ன ஆகுது, என்ன ஆகுறது? முருகா, இங்க வா. ஐயா, நீதான்டா மாப்பிள்ளை. ஐயா, போய் உட்கார. இந்த முகூர்த்தத்துல இந்த கல்யாணம் நடந்தாகணும். போய் உட்கார். இந்தாங்க மாங்கல், மந்திரத்தை சொல்லுங்க.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. கெட்டி மேளம், கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேன.